Good afternoon ma'am. Good afternoon student. எல்லாரும் மேக்ஸ் புக் எடுங்க, நோட்டையும் எடுங்க. எடுத்தாச்சு மேம். நேற்று ஃபார்முலா படிக்க சொன்னேன், படிச்சிட்டியா? படிக்கவே இல்லை.
நான் எங்கே படித்தேன்? நானும் படிக்கல தான். இன்னைக்கு எந்திரிச்சு சொல்ல சொன்னால் அவ்வளோதான், நான் சொல்லவே முடியாது. எனக்கு கையை மட்டும் காட்டு சரியா? புக்கை திறந்து வச்சுக்கோ பக்கத்துலேயே.
சரி, நான் திறந்து வச்சுக்கிறேன். நீயும் எனக்கு வந்து திறந்து வச்சுக்கோ, அப்படியே மடியில வச்சுக்கோ, அப்பதான் மேம்க்கு தெரியாது, சரியா?
ம் சரி, பாப்போம் இன்னைக்கு என்ன நடத்த போகிறாங்கன்னு தெரியல.
டேய் என்னடா நேற்று உன் வீட்டு பக்கம் வந்தேன், உன்னை ஆளையே காணான்னாங்க, எங்கே போன நீ?
நானாடா பசங்க கூட கிரிக்கெட் விளையாட போயிட்டேன். நீ ஏன் என்ன தேடி வந்த?
சும்மா தான்டா, ஹோம்ஒர்க் கேட்க தான். ஆனால் உன்னைய பார்த்தா வீட்டில் ஆளே காணோம், அதான் போயிட்டேன் வந்துட்டு.
என்ன ஹோம்ஒர்க்குடா எனக்கு தெரியாம நீ என்கிட்ட கேட்க வந்திருக்க?
சுத்தம்டா, மேக்ஸ் மேம் வந்து நேற்று ஃபார்முலா படிச்சுட்டு வர சொன்னாங்க, படிச்சுட்டியா? இன்னைக்கு கேட்க போது எந்திரிச்சு நிற்காத.
இதுக்கு தான்டா படிக்கிற பையன்கள் கூட சேரக்கூடாதுன்றது. எப்படி கோர்த்து விடுற பத்தியா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று பாதியில விட்ட ஃபார்முலாஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே ஸ்டூடெண்ட், இப்போ ஒரு ஃபார்முலா நான் சொல்லித்தரேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணி நோட்ல காப்பி பண்ணிக்கோங்க. A plus B whole square equal to A square plus B square into A square minus B square. எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்முலாவை எல்லாருமே சொல்லுங்க ஒன் டைம். கவின், என்ன ஒரே தூக்கமா? எங்க எந்திரிச்சு இந்த ஃபார்முலாவை சொல்லு.
டேய் டேய் சொல்லுடா, நான் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன், சொல்லுடா. டேய், அதுக்கு தானே படிச்சவனை பக்கத்தில் உட்கார வச்சிருக்கேன், இது கூட ஹெல்ப் பண்ண மாட்டியாடா டேய்?
அப்படியே போர்டில் பாருடா, போர்டில் எழுதியிருக்கல, அதை சொல்லு சொல்லு.
மேம் அது வந்து வந்து என்ன சொல்றது இப்போ நான்?
என்ன எந்திரிச்சு நின்று வந்து போய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? போர்டுல கிடக்கிற ஃபார்முலாவை பார்த்து கூட உன்னால சொல்ல தெரியாதா? எதுக்குதான் ஸ்கூலுக்கு வரீங்களோ? உட்காரு, உன்னைய கேட்டு.
ஏன் கேக்குற? அப்ப கேட்காம இரு.
மேம் மேம் நான் சொல்றேன் மேம்.
இவ வேற இருக்கிறாள் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, அவ சொன்னா நம்மளும் சொல்லணுமே. பேசாம இருடி.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நேத்து படிச்சுட்டு வர சொன்ன ஃபார்முலாஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டீங்களா? test எழுதலாம் வாங்க.
ஐயோ என்னடி ஷீலா, test வச்சுட்டாங்க, என்ன பண்றது இப்போ?
ஐயோ மறந்துருக்கும்னு நினைச்சேன்டி, ஞாபகப்படுத்தி வச்சிருக்க போல. ஐயோ என்ன பண்றது இப்போ, எடுத்துட்டு போகணுமே.
ஏய் டெஸ்டாண்டா, வாடா பேப்பர் எடுத்துட்டு போய் வெளியே உட்காருவோம்.
மாப்பிள்ள படிச்சிட்டியா நீ? இவ்வளோ ஆர்வமா இருக்க test எழுதுறதுல?
அதெல்லாம் இல்லடா, வெளியே போய் உட்காந்தா கொஞ்சம் பக்கத்து கிளாஸ் பொண்ணுங்களே பார்த்துட்டு இருக்கலாம், அதனால கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனாலதான் நான் வெளியே போய் உட்காரலாம்னு சொல்றேன். வாடா போலாம்.
ஸ்டூடெண்ட் சொல்றது காதுல விழலையா? டெஸ்ட் பேப்பர் எடுங்க, எடுத்துட்டு வெளியே போய் உட்காருங்க. ஐயோ ஒண்ணுமே தெரியாதே, இவ வேற ரவுண்ட்ஸ்ல வந்துட்டு இருக்காளே.
என்ன பண்றதுன்னு தெரியல, நான் படிக்கவே இல்லையே ஃபார்முலா.
எழுதுவோம், நம்ம எழுதாத ஃபார்முலாவா? எழுதுவோம் எழுதுவோம் எதுனாலும்.
ஹே பியூட்டி, எங்க போறீங்க எல்லாரும்? என்ன ஸ்டூடெண்ட்ஸ் எதுவுமே எழுதாம உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு?
மேம் மேம் நான் ஃபார்முலாவே படிக்கல மேம். நான் நாளைக்கு வந்து படிச்சுட்டு test எழுதுறேன் மேம்.
சரி போ, போய் உள்ள உட்காந்து ஃபார்முலா படி. படிச்சுட்டு நாளைக்கு வந்து test எழுது. நாளைக்கு மறந்துடுவேன்னு நினைக்காதீங்க, test எழுதன்னு எல்லாரும் போங்க. திருட்டு முழி முழிக்காதீங்க எல்லாரும். உங்களுக்குலாம் தனியா சொல்லுவாங்களா? எந்திரிச்சு போங்க, போய் உள்ள உட்காந்து ஃபார்முலா படிங்க. படிச்சுட்டு நாளைக்கு வந்து ஃபார்முலா எல்லாத்தையும் எழுதணும். நாளைக்கு நான் மறந்துடுவேன்னு நினைக்காதீங்க, test கண்டிப்பா வைப்பேன். Thank you ma'am.
Thank you ma'am.
Okay, உட்காந்து படிங்க, நாளைக்கு பார்க்கலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.